இப்ப இந்த இடஒதுக்கீடெல்லாம் நமக்கு டாக்டர் எல்லாம் போராடி டாக்டர் கலைஞர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இருபது சதவீதம் எம்பிசிக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கொடுத்தார்கள். பிறகு என்ன செய்தார்? அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு அருந்ததியருக்கு ஒரு மூணு சதவீதம் வழங்கினார். அப்புறம் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் மூன்று சதவீதம் இந்த இஸ்லாமியர்களுக்கு வழங்கினார்கள். போய் நீங்க பிறந்திருக்கின்றீர்கள், தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்றீர்கள். உங்களுக்கு ஏன் ஐயா பயம்? உங்களுக்கு ஏன் அச்சம்? உங்கள் தந்தையை போல தைரியமாக வீரமாக இருந்து இந்த ஒரு இடஒதுக்கீடு வழங்கிவிட்டு தமிழகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருந்த முதல் அம முதல் முதலமைச்சர் இது போல ஜாதி வாரியாக கணக்கெடுக்கிறது, எல்லாருக்கும் சலுகை வழங்கினால் நல்ல பேரை வாங்கிடலாம். நீங்கள் இறைவனுடைய பக்து பக்தராக இல்லாமல் இருக்கலாம், உங்களுக்கு இறைவன் இறைவன் மேல ஈடுபாடு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த கடவுள் உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் மட்டும் இப்பொழுது ஜாதி வாரியாக கணக்கெடுப்பீர்கள், ஆனால் நீங்கள் உச்சத்தில் போய்விடுவீர்கள். உங்களுக்கு மிகப்பெரிய பேரு புகழ் கிடைக்கும். இந்த சமுதாயம் எல்லாம் உங்களுக்கு நன்றி கடன் நன்றி கடன் பட்டதாக இருக்கும்.